அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும், அந்த டிஎன்பிஎஸ்சி, டிஎன்எஸ்யூஆர்பி, எம்ஆர்பி, டிஆர்பி, அப்புறம் நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ்சி இப்போ ரீசெண்டாக, இந்த மாதிரி அரசு மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் கல்வி சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அறிவிப்புகளையும் இது சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அரசு ஆணைகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். கவர்மெண்ட் வந்து ஒரு ஜிஓ போடும்போது அது எல்லாருக்கும் போய், ஒரு நாளைக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து பல ஜிஓவை வந்து அவங்க வெளியிடுவாங்க. எல்லா ஜிஓவுமே நம்ம வந்து பப்ளிக்காக நம்ம வந்து வெளியே வந்தது தான். ஆனால் எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த கல்வி மற்றும் இந்த கல்வி அப்புறம் ஜாப் இது மாதிரி இது மாதிரி ஜிஓ வந்து நம்ம அப்லோடு பண்ணோம்னா அது ரொம்ப பேருக்கு போய் சேரும் அப்படின்னு தான் நான் வீடியோ அப்லோடு பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, இது வந்து கல்வி இந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஜிஓ. என்ன ஜிஓ அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும், ஒரு பத்து நாளைக்கு முன்னால் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அறிவிப்பு விட்டாங்க. அதாவது இனிமேல் சொத்து வாங்கும்போது பத்திரப்பதிவு வந்து பெண்கள் பேரில் பண்ணாங்கன்னா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து அந்த வரி இந்த வரி வந்து குறையும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு உண்டான ஜிஓ தான் நேற்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா, இந்த பத்திரப்பதிவுத்துறை ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு படி reduction of registration fees payable under the Registration Act nineteen eight in respect of all immovable assets including houses, plots and agricultural lands valued up to rupees ten lakh only when registered in the name of woman by one percentage from one four twenty twenty five. அதாவது ஏப்ரல் ஒன்றுக்கு பிறகு நீங்கள் வாங்கக்கூடிய அசையா சொத்துக்கள், அதாவது வீடு, காலி மனை, விவசாய நிலம், இந்த மாதிரி இடங்களை வந்து நீங்கள் பெண்கள் பேரில் பத்திரம் முடிச்சீங்க அப்படின்னா, பத்து டென் லேக்ஸ்க்குள்ளே டென் லேக்ஸ்க்குள்ளே பத்திரம் பத்திரம் நீங்கள் முடிச்சீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு செலவில் ஒரு சதவீதம் வந்து குறையுங்கிறாங்க. ஓகேங்களா? Valid valid up to rupees ten lakh only. ஓகேங்களா? ஸோ இது வந்து பதினாலு மூணில், அதாவது பத்து நாளைக்கு முன்னால் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அசம்பிளியில் வந்து சொன்னது. ஸோ அது குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த ஜிஓவில் வந்து அவங்க தெளிவாக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணது வந்து இந்த ஒன்று ஆ நாலுலேருந்து என்ன பண்ணுது, அமெண்ட்மெண்ட்டுக்கு வரும் அப்படின்னு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது எப்படி பண்ணுவாங்க, என்ன என்னென்ன ரூல் என்னென்ன ரூல் இருக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரிலாம் ஜிஓ இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு பண்ணுறாங்க. ஏதோ வந்து இதெல்லாம் இந்த மாதிரி ஜிஓ இருக்குன்னு ரொம்ப ரொம்ப தெரியுமான்னு தெரியலை. ஸோ என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த மாதிரி அம்மா பேர்லேயோ அல்லது ஒய்ஃப் பேர்லேயோ அல்லது அக்கா தங்கை இந்த மாதிரி வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸில் உமன் அவங்க பேரில் வந்து பத்திரம் பதிஞ்சீங்க அப்படின்னா இம்மூவபிள் தான். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியில் வந்து ஒரு சதவீதம் வந்து அந்த டேக்ஸ் வந்து கம்மியாகுங்கிறது தான், ஃபீஸ் கம்மியாகும் தான் கவர்மெண்ட்டுடைய லேட்டஸ்ட்டு ஆர்டர். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுங்க. ஜிஓ ஜிஓ நம்பர் தெரியுமா? இதுதான் நம்பர். ஜிஓ நம்பர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவனு. வெளியான நாள் வந்து இருபத்தி ஒம்பது மூணு இருபத்தி அஞ்சு. இந்த ஜிஓ யார் வெளியிட்டாங்க அப்படின்னா Commercial Taxes and Registration Department. இந்த ஜிஓ எல்லாம் நம்ம நான் வந்து லிங்க்கில் கொடுக்கல அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா நான் லிங்க்கில் கொடுத்தேன் அப்படின்னா என்னுடைய என்னுடைய இதில் வந்து சேவாக இருக்கணும், ட்ரைவில் சேவாக இருக்கணும். யாருமே பார்க்க முடியாது, கிடைக்காததுன்னா நம்ம நம்ம லிங்க்கில் போடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போனீங்கன்னா மேலாக ஜிஓன்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா இந்த ஜிஓ நம்பர் நம்பர் டைப் பண்ணாலே ஜிஓ காப்பி வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கும். டிபார்ட்மெண்ட்டில் போய் கமர்ஷியல் டேக்ஸ்ன்னு நீங்கள் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் நிறையா ஜிஓ இருக்கும். டேட் படி நீங்கள் ஒன்றா பார்த்தீங்கன்னா ஒன்றா பண்ணிக்கிடலாம், பெரிய விஷயமே இல்லை. ரொம்ப ரேரானதை நானே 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 வந்து லிங்க்கில் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இதுதான் தேவைப்படுற யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.